வணக்கம் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற அன்பு சொந்தங்கள் அத்தனை பேரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம RVM Auto Consulting சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். பேலூர் சிவன் கோவிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே 1 கிலோமீட்ரு. பேலூர் சிவன் கோயில்னால் பக்கத்தில் வந்து கூப்பிட்றீங்க நிறைய நண்பர்கள், என் அன்பு சொந்தங்கள். உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி சொல்லணும்னா பேலூர்லேருந்து சேலம் ரோட்டில் 5 கிலோமீட்ரு ஒன்லி, 5 கிலோமீட்ரு கண்டிப்பாக வரணும். ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட்டில். அதே மாதிரி அந்த சைடு சேலம்லேருந்து வர நண்பர்கள், அரூர்லேருந்து வர நண்பர்கள், இந்த பக்கம் வந்து ஈரோடு, திருச்செங்கோடு இப்படிருந்து வரீங்க கேட்குறீங்க. அயோத்தியாப்பட்டினம் ரயில்வே கேட்டு கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் லெஃப்ட்டு அரூர் ரோடு போயிடும். நமக்கு நேராக வர்றது கருமந்துறை பேலூர்னு இருக்கும். அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு லெஃப்ட்டு 1 கிலோமீட்டர் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து நண்பர்களே நம்ம இடம் RVM Auto Consulting சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில் அப்படின்னு சொல்கிறது அந்த 5 கிலோமீட்டர் கோயில் பக்கத்தில் தான். ஒரே சேலம் ரோட்டில் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம வந்து பிக்கப் பண்ணி கூட்டி வந்து நம்ம இடத்துல பார்த்து வண்டி பார்த்துக்கலாம். வரும்போது கண்டிப்பாக சொல்லிவிட்டு வாங்க நண்பர்களே. நாளைக்கு வர மாதிரி இருந்தாலும் இன்றைக்கி கூப்பிடுங்க. வரதுக்கு முன்னாடி கிளம்பு முன்னாடி கேட்டுட்டு வாங்க நண்பர்களே. உங்களுடைய நேரத்தையும் அலைச்சலையும் வீணாக்க நான் விரும்ப மாட்டேன். எல்லாருமே கேட்டுட்டு வாங்க. நிறைய பேர் இங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணுறதுனால இங்கே வந்து உங்களை பிக்கப் பண்ணி கூட்டி வந்து காமிச்சு நம்ம வில்லேஜ் உள்ளேருந்து 1 கிலோமீட்டர் வரும்போது வண்டியில் காரில் வரவங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பஸ்ஸில் வர நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் கேட்டுக்கிட்டு சொல்லிவிட்டு வாங்க நண்பர்களே. ஆயுத பூஜையில் போட்ட அனைத்து வண்டியுமே கொடுத்தாச்சு நண்பர்களே. ஒரே ஒரு அதில் ஒரு வண்டி மட்டும் இருக்குது நண்பர்களே, யூனிக்கான இப்போ போடுறேன். அது இல்லாமல் வண்டிங்கெல்லாம் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. பாருங்கள், 2016 மாடலு ஹீரோ டூயட்டு. 2016இல் Hero Duet, Salem number, single owner, Hero Duet. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. 2 டயரு, செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு, ஓடுறதே தெரியாது. வெள்ளை கலர் பல்பு, வண்டி என்ஜினு அவுட்லுக்கு மேனியெல்லாம் நல்லாயிருக்கும். சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது நண்பர்களே. வண்டி ஆஃப் பண்ணு. சேலம் ஓனரு, சிங்கிள் ஓனர், 2016 model hero டூயட்டு. இந்த வண்டி கேட்குற வேலை 30 ரூபா கேட்குற நண்பர்களே. நெகோசியபிள் பண்ணி கொடுக்குறேன். வாங்க பாருங்கள், கண்டிப்பாக நல்லபடியாக பிடிக்கும், எடுத்துகிட்டு போகலாம். எந்த செலவு எந்த ஒரு இதுவும் இருக்காது. பழைய வண்டி வாங்கணும்னா RVM Auto Consulting ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளை அடுத்தது பாருங்கள், ஸ்கூட்டி பெப்பில் பிங்க் கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரோஸ் கலர் வண்டி வேணும்ன்ட்டு. இந்த வண்டி வந்திருக்கு. வண்டி தெளிவாக இருக்குது. பேட்டரி கண்டிஷன், செல்ஃப் எல்லாமே பக்காவாக இருக்குது பாருங்கள். வண்டி இண்டிகேட்டர்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது பாருங்கள். எரியுது, லைட்டும் போடுறோம் பாருங்கள். வண்டி ஓடிட்டுருக்கு, பூச்சி மாதிரி இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், பம்பரு, pink colour. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. இன்ஜின்லாம் பக்கா சர்வீஸு. எந்த வேலையும் எடுத்தால் வண்டி வந்து ரெடி டு டிரைவிங். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாம். பெட்ரோல் போட்டு வச்சுருக்கேன். வாங்க நண்பர்களே.
தீபாவளிக்கு அதிரடி ஆஃபராக உங்களுக்கு எல்லாமே இருக்குது. தீபாவளியில் வாங்க, நல்லபடியாக பக்காவாக பண்ணி தரேன். எல்லா வண்டிக்குமே தீபாவளிக்கு பெட்ரோல் ஃபுல் பண்ணி தரேன் நண்பர்களே. பெட்ரோல் ஃபுல் பண்ணி தரேன். எல்லாம் எடுக்கிற அனைத்து வண்டிக்குமே பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துட்றேன். புக்கிங் ஆப்ஷன் உண்டு. வரும்போது ஆதார் கார்டு கொண்டு வாங்க. கண்டிப்பாக ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வேணும். வண்டி எடுக்க வரும்போது ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். நிறைய பேர் கேட்குறீங்க, மறந்துட்டு வந்துடுறீங்க. கண்டிப்பாக ஆதாரோடு வாங்க. வெளியில் புக் பண்ணுற நண்பர்களுக்கு ஜிபே ஆப்ஷன் இருக்குது. நேரில் வர நண்பர்கள் அமௌண்ட்டு கொண்டு வந்து எடுத்துங்க நண்பர்களே. 2011 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி கேட்க போகிற விலை 25 ரூபா. ஆனால் வண்டி அந்தளவுக்கு தெளிவாக வச்சுருக்கிற நண்பர்களே. இன்ஜின் 100% தரமாக இருக்குது. வண்டி 2017 18 மாதிரி இருக்கும். பாருங்கள் நண்பர்களே, நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. வண்டி விட்டுறாதீங்க. பிங்க் கலர் வண்டி பாருங்கள். ஹெவி டியூட்டி எக்ஸல் இருக்கா இருக்கான்னு நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஹெவி டியூட்டி எக்ஸலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள். வண்டி பாருங்கள், Yamaha RX 100 மாதிரி இருக்கும். வண்டி சும்மா RX 100 மாதிரி அப்படியே நச்சுன்னு இருக்கும். எக்ஸல் ஹெவி டியூட்டி 2012 மாடல் நண்பர்களே. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2012 வண்டி அப்படியே அவ்வளோ தெளிவாக இருக்கும். பட்டாசு மாதிரி இருக்கும். தீபாவளிக்கு பட்டாசு சாப்பிட்றதான். இதுக்கும் பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். 2012 மாடலு 18 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பக்கா தெளிவு. ஒரு 100 ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. 2012 மாடலு வண்டியெல்லாம் மறுபடியும் காமிச்சிட்றேன். ஒரு ஷாப் வீடியோ போடுற நண்பர்களே. 2012 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எக்ஸல் ஹெவி டியூட்டி TN 32 number, ஒரே ஓனரு, பக்காவாக இருக்குது வண்டி. எந்த ஒரு ரிமார்க்கும் கிடையாது. சவுண்டு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வண்டி 18 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் நண்பர்களே. அடுத்து பாருங்கள், ஜூபிட்டருங்க. ஜூபிட்டரு 2014 மாடலு ஜூபிட்டர். 2014 மாடலில் வண்டி பாருங்கள், அருமையான கலரு. வண்டி இன்ஜின்லாம் அவ்வளோ பக்காவாக ஸ்மூத்தாக இருக்குது நண்பர்களே, ஓடிட்டுருக்கு. வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். வண்டி தெளிவாக இருக்குது நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டியதில்லை. 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கேட்க போகிற வேலை வெறும் 30 ரூபா கேட்குறேன் நண்பர்களே. 2014 30 ரூபா. எல்லா வேலையும் செஞ்சு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோடு இருக்குது நண்பர்களே. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2014 ஜூபிட்டர் 30 ரூபா நண்பர்களே. ரெண்டு டயருமே நியூ டயரு, வீடியோவில் காமிக்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே செல்ஃபு போட்டாச்சு நண்பர்களே. 2018 மாடலு ஹோண்டா யூனிகானு 2018 மாடலு சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி வந்து செல்ஃபு போட்டாச்சு நண்பர்களே, ஓடிட்டு இருக்குது. வண்டி ஓடுறது அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். பேக்கில் புது டயர் போட்டிருக்கு. ஃப்ரண்ட் டயர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நண்பர்களே. மற்றபடி வண்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது. 100% இன்ஜின் பக்காவாக இருக்கும். ஹோண்டா யூனிகானு 2018 மாடலு சிங்கிள் ஓனர். இந்த வண்டி கேட்க போகிற வேலை வெறும் 50 ரூபா கேட்குற நண்பர்களே. அதுலேயும் நெகோசியபிள் பண்ணி கொடுக்குறேன். அதிரடி ஆஃபர் தீபாவளிக்கு வண்டி விட்டுறாதீங்க. யூனிகான்லாம் கிடைக்காத BS4 carburettor model நண்பர்களே. பாருங்கள் வண்டியை. வண்டி ஆஃப் பண்ணுறேன் நண்பர்களே. பாருங்கள், செல்ஃபு போட்டாச்சு.
செல்ஃபு போட்டாச்சு. இண்டிகேட்டர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும் நண்பர்களே. இந்த இண்டிகேட்டர் வந்து புதுசு போட்டு கொடுக்குற நண்பர்களே. இந்த வண்டி வந்து வீடியோ போடுறதுனால போட்டாச்சு. இண்டிகேட்டர் புதுசு மாற்றி கொடுத்துடலாம். வண்டி அவ்வளோ அவுட்லுக்கில் இருந்து இன்ஜின்லேருந்து 100% தரமாக இருக்கும் நண்பர்களே. Hero super Splendor, Super Splendor Hero ஹோண்டாவில் Super Splendor, Hero Honda Super Splendor படுக்கை டைப் இன்ஜின் கேட்பீங்க இல்லைங்களா? 2012 மாடலு, ரெண்டு டயருமே பக்கா கண்டிஷனு, செல்ஃப் இன்ஜின் எல்லாமே அவுட்லுக்கிலேருந்து நல்லா இருக்கும் நண்பர்களே. 32 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். சூப்பர் ஸ்ப்ளெண்டர் படுக்கை இன்ஜின் கேட்பீங்க. வண்டியெல்லாம் வீடியோவை வந்து தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் நம்மள ஃப்ரண்ட்டு டயர்லேருந்து பல்ப் வந்து ஒயிட் லைட் போட்டிருக்கேன், வந்து நல்லாயிருக்கும். அவுட்லுக் எல்லாமே பாருங்கள் நண்பர்களே. சூப்பர் ஸ்ப்ளெண்டரு 2012 மாடலு, சிங்கிள் ஓனரு, படுக்கை டைப் இன்ஜினு, பக்காவாக சர்வீஸ் பண்ணியாச்சு. வண்டியோட அவுட்லுக் மேனி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். பின்னாடி டயரும் வந்து பட்டனோடு இருக்குது, புது டயரு. TN 32 Villupuram registration, single owner கண்டிஷனில் இருக்குது வண்டி நண்பர்களே. பாருங்கள், மீட்டர்லாம் பாருங்கள், பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு 2012 மாடலுக்கு 32 ரூபா கேட்டிருக்கேன். யூனிகான் பாருங்கள் நண்பர்களே, மீட்டர்லேருந்து எல்லாமே காமிக்கிறேன். யூனிகானோட அவுட்லுக் பாருங்கள். பேக் டயரு கொண்டு போகிறேன் பாருங்கள். அவுட்லுக் பார்த்துங்க யூனிகானு. ஏற்கனவே வந்து கமெண்டில் ஒரு நண்பர் வந்து வீடியோவை சரியாக காமிக்கலன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால் நல்லா பார்த்துங்க. ஜூபிட்டர் பாருங்கள் நண்பர்களே, அவுட்லுக் எல்லாமே பட்டாசாக இருக்கும். எக்ஸல் ஹெவி டியூட்டி பாருங்கள் நண்பர்களே. இது விழுப்புரம் நம்பர் TN 32 5338 வண்டியோட நம்பரு. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. பெப்பு பாருங்கள். ஹீரோ டூயட்டும் அதே மாதிரி தான் பாருங்கள் நண்பர்களே, எந்த ஒரு கிராச்சஸ் அது எதுவுமே இருக்காது, தெளிவாக இருக்கும். 2016 சேலம் நம்பருக்கு 30 ரூபா தான் கேட்டிருக்கிறேன் நண்பர்களே. அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். மறுபடியும் பாருங்கள் நண்பர்களே, 2016 ஹீரோ டூயட்டு சேலம் வண்டி TN 30, ஒரே ஓனர். இந்த வண்டிக்கு 30 ரூபா கேட்டால் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இன்ஜின் சூப்பராக இருக்கும், செல்ஃபு கண்டிஷனு. ஸ்கூட்டி பெப்பு பாருங்கள், பிங்க் கலரு. தீபாவளிக்கு வண்டி நம்மக்கிட்ட தெரியும் உங்களுக்கு, 2 நாள் 3 நாளில் போயிடுன்னு. பிங்க் கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வண்டி பார்த்துட்டு விட்டுறாதீங்க. எக்ஸல் ஹெவி டியூட்டி கேட்டிருந்தீங்க, விட்டுறாதீங்க.
நல்ல ரேட்டு, நல்ல ஆஃபர் கொடுத்துருக்கேன். எல்லா வண்டிக்கும் பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. ஜூபிட்டர் காமிக்கிற பாருங்கள், 2014. டயர் பாருங்கள், புது டயரு, பேக்லேயும் புது டயரு. யூனிகான் 2018 மாடலு காமிச்சிட்டேன். சூப்பர் ஸ்ப்ளெண்டர் பாருங்கள், ஓடிட்டுருக்கு, புது டயரு, அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். 2012 நண்பர்களே. உங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்ப்ளெண்டர் 2012 மாடல் சொல்லிட்டேன், சிங்கிள் ஓனர். யூனிகான் 18 model, Jupiter 14 model, heavy duty வந்து 2012 மாடலு, பெப்பு ப்ளஸ் 2011 model, single owner, rose colour. Hero Duet 2016 model. எல்லாமே வந்து உங்களுக்கு 6 வண்டியுமே தெளிவாக ரேட்டு சொல்லிட்டேன் நண்பர்களே, எல்லாமே சொல்லிட்டேன். நம்ம சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் வரும்போது ஆதார் கார்டு கண்டிப்பாக கொண்டு வாங்க. புக்கிங் ஆப்ஷன் எங்கே இருந்தீங்கனாலும் புக்கிங் ஆப்ஷன் உண்டு. நம்மக்கிட்ட ஃபைனான்ஸ் வசதி கிடையாது, ஃபைனான்ஸ் வசதி இல்லை. 18க்கு மேலே எடுக்கிற வண்டிக்கு லோக்கல் நம்பராக இருந்தால், சாரி லோக்கல் கஸ்டமராக இருந்தால் நம்ம ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நம்மக்கிட்ட ஃபைனான்ஸ் அவைலபிள் இல்லை நண்பர்களே. வரும்போது அமௌண்ட்டு ரெடி கேஷ் தான் நண்பர்களே. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில் நம்ம ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக வீட்டில் தோட்டத்தில் போடுவோம். இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் மழை வந்துருக்கிட்டு 2-3 நாளாக இருக்கிறதுனால அங்கே வைக்க முடியல. அதனால் வந்து வீட்டில் இருந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. வாங்க, எப்போவுமே நம்ம எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம ஒரு பழைய வண்டி வாங்கினா போ ஆர்ம வேல்முருகன்ட்ட போனால் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற நம்பிக்கை உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்குது. அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன், அந்த அளவுக்கு செஞ்சு தரேன். எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாத வண்டி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய ஆப்ஷனு. அதனால தான் 2 நாள் ஒரு நாள் காத்திருந்து நிறையா வண்டி இப்போ ஆயுத பூஜைக்கு போட்ட அனைத்து வண்டியும் கொடுத்தது போக அதுக்கு நடுவில் ஒரு 6-7 வண்டி கொடுத்துட்டேன் நண்பர்களே, வீடியோ போடாமல். நேற்று கூட கொடுத்துருக்கேன் ஒரு 2 வண்டி, இன்றைக்கி ஒரு 2 வண்டி கொடுத்துட்டேன் நண்பர்களே. இதெல்லாம் வீடியோவில் வராத வண்டி, கேட்டு வச்சுருந்து வீடியோ போடாதீங்க, போட்டிங்கன்னா போயிடுதுன்னு சொல்லி வாங்குற என் அன்பு சொந்தங்கள், உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே நமக்கு இருக்கும் நண்பர்களே. நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம், எப்போவுமே நல்லாயிருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.